Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இந்த காலை வேளையில் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையாக ஆசீர்வாதம் மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையிலே கூட உங்கள் உள்ளத்திலே இன்னும் என் வாழ்க்கையிலே எந்த மாற்றமும் வரவில்லை, என் குடும்பத்திலே மாற்றம் வரவில்லை, என் பிள்ளைகளுக்கு மாற்றம் வரவில்லை, ஒன்றுமில்லை, எங்கும் வேதனை, எங்கும் வனாந்தரம், இன்னும் எந்த விடுதலையும் இல்லை, அப்படியே எல்லாமே இருக்கிறது, பற்றாக்குறையாக இருக்கிறது, கடன் இன்னும் மாறவில்லை, வேலை கிடைக்கவில்லை, வீட்டு சூழ்நிலை மாறவில்லை, சமாதானம் இல்லை, இப்படி இல்லை என்று சொல்லுகிற சூழ்நிலைகள் அதிகமாக உங்களை தாக்கி கொண்டிருக்கலாம். ஆனால் ஒரு பக்கம் உங்களுக்கு ஒரு விசுவாசம், நம்பிக்கை, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அதை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி எடுத்திருக்கலாம். உங்களுடைய ஜெபம், உங்களுடைய விசுவாசம் எல்லாமே இந்த நாட்களிலே அந்த சூழ்நிலைகளுக்கு ஒரு போராட்டமாகவே காணப்படலாம். ஆனாலும் பாருங்கள், கர்த்தர் இந்த காலவெளியிலே உங்களை பலப்படுத்தும்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போகிறார். ஹல்லேலூயா. நீங்கள் இந்த நாளிலே ஆசீர்வதிக்கப்பட போகிறீர்கள் என்பதற்கு அடையாளமாகத்தான் கர்த்தர் பேசுகிறார். இன்றைக்கும் இந்த காலை வேளையிலே கர்த்தர் தீர்க்க தரிசனமாக ஒரு வார்த்தை பேசுகிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று சந்திக்கிறார். கவலைப்படாதிருங்கள். நீங்கள் சொல்லுகிற, யோசிக்கிற, நினைக்கிற காரியங்களை விட ஆண்டவர் நிறைவேற்றுகிற வார்த்தையோடு, நினைவோடு, வல்லமையோடு வெளிப்படுகிறார். ஹல்லேலூயா. ஒன்றுமில்லை, மாற்றமில்லை, எந்த காரியம் இன்னும் நடக்கலை, தேவை சந்திக்கப்படலை, இன்னும் வாழ்க்கை கட்டப்படலை, இப்படி பல விதத்தில் உங்களுக்கு வித்தியாசமான சூழ்நிலைகள் காணப்படலாம். ஆனால் ஆபிரகாம் என்ற மனுஷனை குறித்து தான் ஆண்டவராகிய தேவன் அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக அவர் எழுதுகிறார். பாருங்கள், அவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி. ஹல்லேலூயா. முதலாவது நாம் நம்ப வேண்டும். ஆண்டவர் யார்? அவர் சர்வ வல்ல தேவன். ஆண்டவர் யார்? அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆண்டவர் யார்? அவர் அதிசயங்களை காண பண்ணுகிறவர். அவர் மகிமை நிறைந்த கர்த்தர். அவர் சொல்ல ஆகும் கட்டளை நிற்கும். ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று நம்பிக்கைக்கு ஏதுவில்லாத சூழ்நிலையில தான் அவன் நம்பினான். சரீரம் செத்து போனது, தன் மனைவி கர்ப்பம் செத்து போனது, சாத்தியமில்லாத சூழ்நிலையில் தான் நம்பிக்கை வருகிறது. பாருங்கள், இன்றைக்கு நாம் எல்லாம் கூடி வரும்பொழுதுதான் நமக்கு நம்பிக்கை இருக்கும். ஆனால் எதுவுமே இல்லாத நேரத்தில் நம்பிக்கையே வராது. ஆனால் ஆண்டவர் பாருங்கள், நாம் அதை நம்பிக்கையாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒரு வார்த்தை வாக்குத்தத்தம் உங்களுக்கு இன்றைக்கு கொடுத்திருப்பாரானால், இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுத்திருப்பாரானால், அதன் மேல் முழு நிச்சயமாய் நம்பிக்கையோடு இருங்கள். ஹல்லேலூயா. அதை நிறைவேற்றுகிற தேவன் மேல் விசுவாசமாய் இருந்து ஜெபிக்கவும் துதிக்கவும் ஆராதிக்கவும் காத்திருக்கவும் நீங்கள் ஒப்புக்கொடுங்கள். ஜெபிக்க போகிறோம். மகிமைப்படுத்தி, தேவனை மகிமைப்படுத்தி என்று சொல்லும் பொழுது, அதை நிறைவேற்றுகிறவரை ஆராதிக்கும் பொழுது, நம்பிக்கையோடு ஸ்தோத்தரிக்கும் பொழுது அற்புதம் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள். நிறைவேற்ற வல்லவரை நோக்கி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில நிறைவேற்ற வல்லவராய் வெளிப்பட்டவரே, ஜெபிக்கிற ஒவ்வொருத்தரையும் தொடும், அவங்க உள்ளங்களை தொடும், குடும்பங்களை தொடும், பிள்ளைகளை தொடும், காத்திருக்கிற காரியங்களை தொடும், தேவைகளை தொடும், பற்றாக்குறைகளை தொடும், எல்லா குறைவுகளை தொடும், எல்லா பலவீனங்களை தொடுவீராக. அற்புதம் செய்கிற வல்லமை எப்பொழுது வெளிப்படுவதாக. நீர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறதை முழு நிச்சயமாய் நம்பிக்கையோடு நீர் அதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறீர் என்று இப்பொழுது சொல்லட்டும். இயேசுவின் நாமத்தில் விசுவாசத்தில் உம்மை மகிமைப்படுத்தட்டும். ஒவ்வொரு உள்ளங்களில் இருக்கிற அவிசுவாசங்கள், குழப்பங்கள், தடைகள், எல்லா நம்பிக்கற்ற தன்மைகள், எல்லாவித பிசாசின் சோதனைகள், பிரச்சனைகள், போராட்டங்களை எடுத்து போட்டு நம்பிக்கைக்குரிய பாத்திரங்களாய் மாறும்படி ஜெபிக்கிறேன். விசுவாசத்தில் ஆண்டவரே, ஆண்டவரே, அன்றைக்கு ஆபிரகாம் வல்லவனான பொழுது அவனுக்குள்ளாக ஒரு வல்லமை வெளிப்பட்டபடியே இன்றைக்கும் விசுவாசத்தில் நாங்கள் வல்லமையுள்ளவர்களாய் மாற உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இப்பொழுது ஒவ்வொரு குடும்பத்தை சந்திப்பீராக, வாலிப பிள்ளைகளை சந்திப்பீராக. முழு நிச்சயமான நம்பிக்கையோடு தங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து கர்த்தருக்காக வாழ ஒப்பு கொடுக்க ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற தடைகள் நீங்கட்டும், அற்புதம் நடக்கட்டும், இன்றைக்கு தேவைகள் சந்திக்கப்படட்டும், இன்று முதல் கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். நிறைவேற்ற வல்லவருக்கு நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் தடை நீங்குவதற்காய் நன்றி. ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மை மகிமைப்படுத்தி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து போகாமல் விசுவாசத்திலே நம்பிக்கையிலே அவரை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.